Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. எனவே குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால் தான் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஈசாக்கிடம் நான் ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தர் என்றார். யாக்கோபிடம் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் என்றார். யோசேப்பிடம் இஸ்ரவேல் ஜனங்களிடமும் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்றார். அதேபோல் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி எங்கள் முன்னோர்களின் தேவனாகிய கர்த்தாவே என்று அவரை நோக்கி வேண்டிக் கொண்டார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரையும், ஏன் இப்போது நாமும் கூட நம்முடைய தேவனாகிய கர்த்தரை ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே என்றே அவருடைய நாமத்தை அழைக்கிறோம், அவரை துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தகப்பனையும் தகப்பனுடைய ஆத்மாவையும் நேசித்தது போல்தான் நம்மையும் நம்முடைய ஆத்மாவையும் நேசிக்கிறார். எனவேதான் நம் பாவங்களை மன்னிக்கிறார், நம்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்கிறார், நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், நம் தேவைகளை சந்திக்கிறார். நம் சத்துருக்களின் கைகளில் நம்மை ஒப்பு கொடுக்காமல் அவர்களின் கண்களுக்கு முன்பாகவே நம் தலையை உயர்த்தும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு ஆத்மாவையும் நேசிக்கிறவராய் இருக்கிறார். எனவேதான் ஒருவருக்கு ஒருவர் ஜெபியுங்கள், ஒருவரே ஒருவர் தாங்குங்கள், ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துங்கள் என்று சொல்கிறார். இந்த பூமியில் ஒரு ஆத்மாவும் கெட்டு போக கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். எனவே கர்த்தருக்கு சொந்தமான ஒவ்வொரு ஆத்மாக்காகவும் ஜெபிப்பது நம்முடைய கடமை. எல்லா ஆத்மாக்களும் கர்த்தருடையவைகள் என்று கர்த்தர் கூறுவதால் நமது ஆத்மாவும் நமது நண்பர்கள், உறவினர்கள் என யாவருடைய ஆத்மாவும் கர்த்தருக்கு சொந்தமானபடியால் அதை கர்த்தருக்கு என்று பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்படியாக வைத்துக் கொள்வதும் நம்மிடம்தான் உள்ளது. எனவே நம்முடைய ஆத்மாவுக்கு நாம் உத்தரவாளியாய் இருந்து அருவருப்புகளை விட்டு விலகி நீதியின் பாதையில் கர்த்தருக்கு பயந்து நடந்து கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து நம்முடைய ஆத்மா திருப்தி அடையும்படியாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்புமா? ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலரின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் முன்னோர்களின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுடைய தகப்பனையும் அவருடைய ஆத்மாவையும் நேசித்தபடியால் எங்களை உண்டாக்கி உருவாக்கியதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் எங்களுடைய ஆத்மாவையும் நேசிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சந்ததிகளும் அவர்களுடைய ஆத்மாக்களும் உம்முடையதாய் இருப்பதால் நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.